ராஜஸ்தான் மாநிலம் ஜின்ஜினு நகரில காவல்துறை ஒரு அதிர்ச்சியூட்டும் சதி திட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பெண் தனது காதலனுடன் சேர்ந்து தனது கணவனின் தம்பியை போதைப் பொருள் தொடர்பான பொய்யான வழக்குல சிக்க வைக்க சதி திட்டம் தீட்டியிருக்காங்க. இந்திய ராணுவத்துல பணிபுரியும் தனது கணவர் வீட்டில் இல்லாத நேரத்துல அந்த பெண்ணுக்கும் ஜிதேந்திரா என்ற இளைஞருக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கு. இந்த உறவை கிராம சேவகராக பணிபுரியும் மைத்துனன் கண்டுபிடிச்சு இதை எதிர்த்ததால பாத்தீங்கன்னா அவரை ஒழித்து கட்ட நினைத்த பெண்ணும் ஜிதேந்திராவும் ஒரு சதியும் செய்திருக்காங்க. சதி திட்டத்தின்படி ஜிதேந்திரா போதைப் பொருளை மைத்துனனின் வாகனத்தில் வைத்து பெண்ணை அவருடன் மருத்துவமனைக்கு செல்ல வைத்து காவல்துறையை ஏமாற்ற திட்டமிட்டிருக்காங்க. ஜிதேந்திரா தானே இந்திரா நகர் பகுதியில் வாகனத்தில் போதைப் பொருள் இருப்பதாக காவல்துறையிற்கு தகவலும் கொடுத்திருக்காங்க. காவல்துறை உடனடியாக வாகனத்தை சோதனையிட்டு போதைப் பொருளும் கைப்பற்றி இருக்காங்க. ஆனால் சந்தேகத்தின் பேரில் காவல்துறை ஆழமாக விசாரித்த போது பாத்தீங்கன்னா ஜிதேந்திராவின் சதி அம்பலமாகி இருக்கு. அவர் பெண்ணின் மைத்துனரை சிக்க வைக்க போதைப் பொருளை வைத்ததாக ஒப்புக்கொண்டிருக்காரு. இதையடுத்து ஜிதேந்திராவும் அந்த பெண்ணும் கைது செய்யப்பட்டு விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் ஜின்ஜினு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.